மக்களே, ரேஷனில் அரிசி வாங்கிட்டு வந்துட்டேன் இந்த மாதம். இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். ஒன்றாந்தேதியே மாட்டே வாங்கிட்டேன். என்ன அரிசின்னு பார்ப்போமா? சரிங்களா? இது வந்து பாம் ஆயில், ஓகேவா? பாம் ஆயில் ஒரு லிட்ரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனி வாங்கிட்டு வந்துட்டேன். சீனி ஓகேவா?
ம்.
பருப்பு இந்த தடவை வாங்கு. போன தடவை பருப்பு நிறைய கடை வாங்கிட்டேன். அதனால இந்த தடவை பருப்பு வாங்கல, நிறைய வீட்டில் இருக்குது. சரிங்களா? சீனி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தடவை அரிசி சூப்பர் அரிசி பார்த்துடுங்க. கரெக்டுமா? ம் ஆமாம், வெள்ளை அரிசி.
வெள்ள அரிசியா?
போன தடவையும் வெள்ளை அரிசி தான் கிடச்சி, இந்த தடவையும் வெள்ளை அரிசி தான். சூப்பராக இருக்குல்ல? மணி போல் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
நீங்களும் ரேஷன் கடையில் அரிசியெல்லாம் வாங்கி கொடுங்க. ஓகே மக்களே? அப்புறமாட்டு கார்டை கரெக்டாக வீட்டில் கொடுத்துருங்க. நான் போன தடவையும் சொன்னேன். அதாவது வாங்கிட்டு வந்தோடனே எல்லோரும் கரெக்டாக கார்டை கொடுத்துருங்க வீட்டில். ஓகேவா? இப்படி ஓகே மக்களே, நீங்களும் வாங்கி கொடுங்க. ஓகேவா? என்னோட சூப்பர் அரிசி. பாய்.